கிறிஸ்து இயேசுக்குள் அன்பாய் அழைக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூலம் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். விசேஷ விதமாக இந்த திறவுகோல் நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். கடந்த வாரங்களில் நம்ம ஆதியாகமத்தில் பார்த்தீங்கன்னா பல்வேறு காரியங்களை குறித்து தியானித்து வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி கூட நம்ம ஆதியாகமத்தில் சில காரியங்களை குறித்து தியானிக்கலாம். நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். பிரதர்ஸ், நம்ம லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டினை குறித்து தியானிச்சுட்டு இருந்தோம். என்ன அப்படின்னா, காம் வந்து தப்பு செஞ்ச மாதிரி இருக்கும், ஆனால் வந்து நோவா வந்து ஏன் கானானை சபிக்கணும் அப்படின்ற ஒரு கொஷினோட நம்ம முடிச்சிருந்தோம். அதை குறித்து எதாவது பிரதர்ஸ் சொல்ல முடியுங்களா?
Okay brother. So first நோவாவை குறித்து நம்ம பார்க்கும்போது நோவா தேவனுடைய சஞ்சரித்து கொண்டிருந்தான் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதுக்கப்புறமா பேதுருல கூட நம்ம பார்க்கும்போது நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவா முதலாய். அப்போது நோவா யார் அப்படின்னா நீதிமான் அன்றதை நம்ம பார்க்குறோம். இப்போ வசனத்தில் நம்ம பார்க்கும்போது ஆதியாகமம் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் வாசிங்களேன்.
ஆதியாகமம் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். பின்பு தேவன் நோவாவையும் அவன் குமாரரையும் ஆசீர்வதித்து.
ஆ இங்கே தேவன் நோவாவையும் அவன் குமாரனையும் ஆசீர்வதித்து. அப்போ தேவன் ஆசீர்வதித்த ஜனங்களை என்ன பண்ணக்கூடாது? சபிச்சிடக்கூடாது. ஸோ இது ஒரு காரணமாக இருக்கும்ன்றதை நம்ம பார்க்குறோம். அதுக்கடுத்து நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, இப்போ முதல் முதல்ல மரணம் என்ற விஷயத்தை யாருக்கு தேவன் கொடுத்தார் அப்படின்னா ஆதாமுக்கு தான். ஆனால் அவருக்கு மரணம் என்ற விஷயம் வந்துதான்.
இல்லைங்க பிரதர்.
ஸோ யாருக்கு தான் வந்துச்சுன்னு சொல்லி பார்க்கும்போது ஆபேலுக்கு தான் வந்துச்சு.
ஆபேல்.
அப்போ மரணத்தோட விஷயம், அந்த தாக்கத்தை அவரோட குமாரன் மூலியமா அந்த வலியின் வேதனை ஆதாம் புரிஞ்சு கொள்றாரு என்று நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி தான் இப்போ அந்த சபித்தல் என்ற விஷயத்தோட வேதனையை அவர் புரிய வைக்கிறதுக்கு அவருடைய மகன் காமுடைய மகனாகிய கானானுக்கு அவர் கொடுக்கிறார் என்று நம்ம பார்க்குறோம். ஸோ நம்ம வசனத்தின் மூலமாக கூட நம்ம பார்க்கலாம் பாருங்க. யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம்.
யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். நீ அவைகளை நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தராயிருக்கிற நான் எரிச்சலுள்ள தேவனாயிருந்து என்னை பகைக்கிறவர்களை குறித்து பிதாக்களுடைய அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்தில் மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவராய் இருக்கிறேன்.
ஆ பார்த்தீங்கன்னா பிதாக்களுடைய அக்கிரமங்களை பிள்ளைகளிடத்தில் மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவா இருக்கிறேன். ஸோ அப்போ அந்த விஷயத்தை கட்டாயம் தேவன் நிறைவேற்றக்கூடியவராக இருக்கிறார்னு நம்ம பார்க்குறோம். சரிங்களா? புரிஞ்சுதுங்களா?
ஆ புரிஞ்சுது பிரதர். ஆ இதில் எனக்கு என்ன புரிஞ்சுது அப்படின்னா, நம்ம செய்கிற பாவங்கள் ஆக்சுவலாக வந்து அங்கே காம் செஞ்ச பாவத்துக்கு அவரை தண்டிக்காமல் அவர் அதை புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுனால அவருடைய பிள்ளையை வந்து சபிக்கிறார் அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்கிட்டேன் பிரதர். ரொம்ப நன்றி பிரதர்.
Thank you brother.
Brother, எனக்கும் ஒரு கேள்வி இருக்கு பிரதர்.
சொல்லுங்கள் பிரதர்.
பிரதர், ஆதியாகமம் பத்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் வாசிக்கும் போது, இவர்களால் ஜாதிகளுடைய தீவும் அவனவன் பாஷையின்படியேயும் அவரவர் கோத்திரத்தின்படியேயும் ஜாதியின்படியேயும் வெவ்வேறு தேசங்களாக பகுக்கப்பட்டன அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு பிரதர். இங்க அவனவன் பாஷையின்படியேயும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அங்க நிறைய பாஷைகள் இருந்ததா என்ன பண்ணுன்னா சொல்லப்பட்டிருக்கு. அதே நம்ம ஆதியாகமம் பதினோராம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் வாசிக்கும் போது பூமி எங்கும் ஒரே பாஷையும் ஒரே விதமான பேச்சும் இருந்தது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு பிரதர். ஸோ இந்த ஒரு காரியத்தை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்?
பிரதர், எனக்கும் அதில் ஒரு கேள்வி இருக்குது பிரதர். அதே ஆதியாகமம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி அஞ்சாம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, பேலேகுடைய நாட்களில் பூமி பகுக்கப்பட்டதுன்னு சொல்லி எழுதியிருக்கு பிரதர்.
சொல்லுங்க.
எனக்கு அதை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு சொல்லி தெரில பிரதர். அதே மாதிரி பதினோராவது அதிகாரத்தில் என்ன எழுதியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, ஜனங்கள் எல்லாருமே சேர்ந்து கோபுரம் கட்டினார்கள் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கோம். ஸோ எதுக்காக அவங்க கோபுரம் கட்டினாங்க, அந்த கோபுரத்துடைய அர்த்தம் என்ன அப்படின்றதும் எனக்கு குழப்பமாக இருக்கும் பிரதர்.
ஓகே பிரதர், நீங்கள் ரெண்டு பேரும் கேட்ட கேள்வி பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல கேள்வியும் பிரதர், ரொம்ப சுவாரஸ்யமான கேள்வியும் கூட. எப்படி அப்படின்னா, இந்த ஆதியாகமம் பத்தாம் அதிகாரம் பதினோராம் அதிகாரம் நம்ம படித்தோம் அப்படின்னா முன்னுக்கு பின் முரண்பாடாக இருக்கிற மாதிரி நம்மளுக்கு இருக்கும். இது எப்படின்னா, அந்த ஆதியாகமத்தை எழுதுனது யார் அப்படின்னா மோசே பிரதர். இவர் எப்படி எழுதியிருப்பார் அப்படின்னா, ஆதியாகமம் பத்தாம் அதிகாரத்தில் ஷார்ட் நோட்ஸாக என்ன பண்ணுவார்னா கொடுத்துருப்பாரு. அதோட எக்ஸ்பிளனேஷன் எங்கே கொடுத்துருப்பார் அப்படின்னா ஆதியாகமம் பதினோராம் அதிகாரத்தில் கொடுத்துருப்பார். இங்க நடந்த விஷயத்த சொல்லியிருப்பார், அது எப்படி நடந்துச்சுன்றதை பதினோராம் அதிகாரத்தில் சொல்லியிருப்பார். இது உதாரணத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா ஆதியாகமத்தில் நம்ம முதல் அதிகாரம் பார்த்தோம் அப்படின்னா ஆறு நாள் படைப்பு, ஏழாம் நாள் தேவன் ஓய்ந்திருந்தார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். ஆனால் இரண்டாம் அதிகாரத்தில் தான் ஆதாம் வந்து மண்ணினால் உருவாக்குனாரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். ஆக்சுவலாக படைச்சிட்டு இருப்பார், அதுக்கப்புறம் தான் அது எப்படி பண்ணாருன்றதை அங்கே சொல்லப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்ல பார்க்குறோம். அந்த மாதிரி தான் ஆதியாகமம் பத்தாம் அதிகாரத்தில் பார்த்தோம் அப்படின்னா சேம் காம் யாபேத் இவங்களுடைய வம்சம் என்ன பண்ணுதுன்னா விருத்தி ஆகிட்டே வந்துட்டு இருக்கு, அவங்க பலுகி பெருகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த சமயத்தில் என்ன நடக்குது அப்படின்னா ஜனங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு கோபுரத்தை என்ன பண்ணுறாங்கன்னா கட்டுறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இது எதுக்கு கட்டுறாங்க அப்படின்னா படிக்கலாம் பாருங்க. ஆதியாகமம் பதினோராம் அதிகாரம் நான்காம் வசனம்.
ஆதியாகமம் பதினோராம் அதிகாரம் நான்காம் வசனம். பின்னும் அவர்கள், நாம் பூமியின் மீதெங்கும் சிதறி போகாதபடிக்கு நமக்கு ஒரு நகரத்தையும் வானத்தை அளாவும் சிகரமுள்ள ஒரு கோபுரத்தையும் கட்டி நமக்கு பேர் உண்டாக பண்ணுவோம் வாருங்கள் என்று சொல்லிக் கொண்டார்கள்.
ஆ ஓகே பிரதர், நாம் பூமியின் மீதெங்கும் சிதறி போகாதபடிக்கு ஒரு நகரத்தை கட்டணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். இவங்க அதை கட்டிட்டு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா நமக்கு பேர் உண்டாக பண்ணுவோம் வாருங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வர வசனங்கள் படித்தோம் அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணுவார் கர்த்தர்னா, கர்த்தர் இறங்கி போய் அவரோட பாஷைகளை தாறுமாறாக்கி அவர்களை பூமி மீதெங்கும் சிதறி போக பண்ணுவார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். இது எதுக்கு தேவன் பண்றார் அப்படின்னா நம்ம வாசிக்கலாம் பாருங்க. ஆதியாகமம் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம்.
ஆதியாகமம் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். பின்பு தேவன் நோவாவையும் அவன் குமாரரையும் ஆசீர்வதித்து, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள்.
ஆ கரெக்ட் பிரதர். இங்கே ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் என்ன பண்றாருன்னா கொடுக்குறாரு. நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் அப்படின்னு தான் தேவன் வந்து சொல்லிருப்பார். ஸோ தேவனுடைய பிளானுக்கு விரோதமாக எதிராக ஜனங்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, பூமியின் மீதெங்கும் சிதறி போகாதபடிக்கு என்ன பண்றாங்கன்னா ஒரு நகரத்தை கட்டுறாங்க. வானளவும் ஒரு கோபுரத்தை என்ன பண்றாங்கன்னா உண்டாக்குறாங்க. அவர்களுக்கு பேர் உண்டாக தங்களை மேன்மைப்படுத்துகிறதுக்காக என்ன பண்றாங்கன்னா இந்த செயலை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ தேவனுடைய பிளான் இங்கே வந்து பூமி எங்கும் நிரப்புங்கள் அப்படின்றதான் சொல்லுவாங்க. அப்போ இங்கே தேவனுடைய பிளான் நடக்காதனால தேவன் என்ன பண்றாருன்னா இங்கே இறங்கி போய் அவருடைய பாஷைகளை தாறுமாறாக்கி அவர்களை சிதறி போக பண்றாரு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி இது எங்கே நம்ம பார்க்கலாம் அப்படின்னா, நோவோட காலத்தில் தேவனுடைய பிளான் என்னவா இருக்குன்னா ஆதாமோட சந்ததி தான் வரணும் அப்படின்றதான் பிளான். ஆக்சுவலாக அங்கே என்ன நடந்துரும் அப்படின்னா, தேவகுமாரர்கள் மனுஷகுமாரத்திகளோட கூடுகிறதுனால் ராட்சசர்கள் என்ன பண்ணுறாங்க, பிறக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். அதனால தேவன் என்ன பண்ணிடுறாரு, அழிச்சிடறாரு. அதே மாதிரி தேவன் இங்கேயும் என்ன பண்ணுறாருன்னா ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்குறாரு, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் அப்படின்னு. ஸோ இங்கேயும் என்ன பண்ணுது, அதுக்கு விரோதமாக ஜனங்கள் என்ன பண்ணுறாங்க, நடக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். கரெக்டுங்களா பிரதர்? அதே மாதிரி நீங்கள் ஒரு கொஸ்டின் கேட்டீங்களா பிரதர், பூமி பகுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு பிரதர், இது எப்படி புரிஞ்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்ட கொஸ்டினுக்கு ஆதியாகமம் பத்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனமே என்ன பண்ணுறதுன்னா பதில் சொல்லப்பட்டிருக்கு பிரதர். படிக்கலாம் பாருங்க. ஆதியாகமம் பத்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம்.
ஆதியாகமம் பத்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். இவர்களால் ஜாதிகளுடைய தீவும் அவனவன் பாஷையின்படியேயும் அவரவர் கோத்திரத்தின்படியேயும் ஜாதியின்படியேயும் வேறு வேறு தேசங்களாக பகுக்கப்பட்டன.
ஆ ஓகே பிரதர், இங்கிலீஷில் படிக்கலாம் பாருங்களேன்.
From these the coastland peoples spread in their lands, each with his own language, by their clans in their nations.
Ah correct brother. Peoples spread in their lands by their each with his own language அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். அவங்களுடைய ஓன் லாங்குவேஜுக்கு தகுந்த மாதிரி, அவங்களுடைய மொழிக்கு தகுந்த மாதிரி, பாஷைகளுக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா வேறு வேறு தேசங்களாக பிரிக்கப்படுது அப்படின்ற ஒரு விஷயத்தான் என்ன பண்ணா பகுக்கப்பட்டது அப்படின்னு அங்கே சொல்லப்பட்டிருக்கு பிரதர். அப்புறம் நீங்கள் இன்னொரு கொஸ்டின் கேட்டிருந்தீங்க பிரதர், இந்த கோபுரம் எதற்கு அடையாளப்படுத்துது அப்படின்னு. இந்த கோபுரம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மேட்டின்மையை அடையாளப்படுத்துது, தேவனுக்கு விரோதமான செய்யப்படுகிற ஒரு காரியத்தையும் கூட என்ன பண்ணுதுன்னா அடையாளப்படுத்துதுன்னு பார்க்குறோம் பிரதர். புரிஞ்சுங்களா பிரதர்?
ஆம் பிரதர், நல்லா புரிஞ்சது பிரதர். ஸோ நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ஆதியாகமம் பதினோராம் அதிகாரத்தில் ஒரே விதமான பாஷை தான் இருந்தது. ஸோ அங்கே ஜனங்கள் என்ன பண்ணுறாங்களா, தங்களுக்கு பேர் உண்டாக ஒரு கோபுரத்தை கட்டுறாங்க. அதனால தேவன் என்ன பண்ணுறாருன்னா அந்த இடத்துல பாஷைகளை தாறுமாறாக்குறார். அப்போது பத்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிற அந்த அநேக பாஷைகள் எங்கே தாறுமாறாக்குறாருன்னா, இந்த பதினோராம் அதிகாரத்துல தான் என்ன பண்றாருன்னா தாறுமாறாக்குறாருன்ற ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும் பிரதர்.
ஓகே பிரதர், உங்களுக்கு புரிஞ்சுதா பிரதர்?
எனக்கும் புரிஞ்சது பிரதர். கோபுரம்ன்றது அவங்களுடைய மேட்டிமையும் அவங்களுடைய கீழ்ப்படியாமையும் குறிக்குது அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டேன் பிரதர்.
ஓகே பிரதர், ரொம்ப நன்றி பிரதர்.
பிரதர், எனக்கும் ஒரு கேள்வி இருக்கு பிரதர்.
சொல்லுங்கள் பிரதர்.
தேராகு யாரு பிரதர்? தேராகுக்கு மூன்று குமாரர்கள் இருக்கும்போது அதில் தேவன் ஏன் ஆபிரகாமை செலக்ட் பண்ணி ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்கணும்? அதை கொஞ்சம் விளக்குங்க பிரதர்.
ரொம்ப அருமையான கேள்வி பிரதர். ஆனால் நம்மளுக்கு இப்போது போதிய நேரம் இல்லாததுனால இந்த கேள்விக்கான பதிலை நம்ம அடுத்த வாரம் என்ன பண்ணலாம்னா பார்க்கலாம் பிரதர். உங்களுக்கும் இந்த மாதிரியான கேள்விகள் இருந்துச்சுன்னா எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. தேவனுக்கு சித்தமானால் வருகிற காலங்களில் அதற்கான பதில்களையும் பார்க்கலாம். இவ்வளோ நேரம் பொறுமையோடு கேட்ட உங்கள் அனைவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக.